கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 106:15. அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். பிரியமானவர்களே, இஸ்ரேல் ஜனங்க வனாந்தரம் வழியாய் நடந்து வருகிற போது அவர்கள் யாரை நம்பி வந்தாங்க அப்படின்னா, மோசே என்கிற ஒரு மனிதனை நம்பி அவங்க வராங்க. ஆனால் இந்த மோசே என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களை வழி நடத்திட்டு இருக்கிறது நான் இல்லை, ஒரு தேவன் வந்து உங்களை வழிநடத்த சொல்லியிருக்கிறாரு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தேவனாக இருக்கிறாரு. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த தேவன் தான் உங்களை வழி நடத்த சொன்னார். ஏன்னா உங்கள் முற்பிதாக்களுக்கு அவர் செய்து கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தை நிறைவேற்றும்படி இந்த காரியம் இப்பொழுது நடக்க வேண்டியதாக இருக்குது என்று சொல்லி எகிப்து தேசத்திலிருந்து அடிமைப்பட்டு கிடந்த அந்த இஸ்ராயேலின் மக்களை விடுவித்து வழி நடத்திட்டு வந்துட்டு இருக்கார். இந்த வர்ற வழியில் அவங்களுக்கு நிறைய விஷயம் தேவைப்படுது. சில நேரங்களில் முரட்டாட்டம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க, சில நேரங்களில் விக்கிரக ஆராதனைக்காரராக இருக்கிறாங்க, சில நேரத்தில் பயங்கரமான பாவத்தை செய்கிறவங்களாக இருக்கிறாங்க, சில நேரத்தில் மீறுதல்கள் உள்ளதாக இருக்கிறாங்க, சில நேரத்தில் கடவுளுக்கு பயந்தவங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த வழி பிரயாணத்தில் பல சூழல்கள், பல சூழ்நிலைகள் மாறி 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 வருது. இப்போ இவர்களும் மாறி மாறி பல விஷயங்களை செய்கிறாங்க. அப்போ தன்னை தாழ்த்தி அவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வழியே இல்லாமல் ஆண்டவரோட சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்து அவங்க கேட்டப்போ அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அதை தான் இங்கே சொல்கிறார், அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். ஆண்டவரோட சமூகத்தில் போய் கேட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இது இது தேவை, பசிக்குது கேட்டாங்க. அப்போ காடைகள் வந்து விழுந்தது, அவங்க அதை எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க, மன்னா வந்தது, அதை சாப்பிட்டாங்க. இன்னும் நிறையா அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்டதையெல்லாம் ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்துட்டே வர்றார். ஏன்னா அவர்கள் ஒரு சில தவறுகளை செய்தாலும், ஒரு சில விஷயங்களில் அவர்கள் தவறி போனாலும், அவர்கள் மோசே சொன்ன அந்த கடவுள் நம்மையும் வழி நடத்துவாருங்கிற நம்பிக்கையோடு வராங்க. அவர்கள் பார்த்தது மோசேவை தான். ஆனால் மோசேவுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்து கொண்டு இருக்கிறதை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு பசிக்குது அப்படின்னா பரலோகத்திலிருந்து மன்னா வரும், வானத்திலிருந்து மன்னா விழுகுது. எங்களுக்கு கறி திங்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறப்போ காடைகள் வந்து விழுகுது, அவங்க சாப்பிட்றாங்க. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குதுன்னு ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறாங்க, கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்குறாங்க. அதை இங்கே சாட்சியாக எழுதுகிறாங்க, சங்கீதக்காரன் எழுதுறார் என்னன்னு, அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் கூட ஆண்டவரிடத்தில் எதை கேட்கிறோமோ அதை நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். நாம் ஆண்டவரோட சமூகத்தில் கேட்கணும். கேட்காத இருக்கிறது தான் பிரச்சனை. கடவுளிடத்துல போய் கேட்கணும், என்ன வேணும், எதுக்காக அது வேணும், அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த வெளிப்படை தன்மையோட ஆண்டவரோட சமூகத்தில் போய் நம்ம கேட்குறப்போ கொடுப்பார். அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அதே போல நாம் கேட்பதையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். வியாபாரம் கொடுப்பார், வேலை வாய்ப்பு கொடுப்பார், திருமண காரியங்கள் கொடுப்பார். ஒரு ஊழியத்தில் வந்து நான் நல்ல ஒரு ஸ்தானத்துக்கு வரணும் அப்படின்னு கேளுங்க, கொடுப்பாரு. சரீர பலவீனங்களை மாற்ற சொல்லி கேட்டு பாருங்க, பலனை கொடுப்பாரு. சமாதானம் இல்லாத நேரத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் போய் அந்த சமாதானம் வேணும்னு கேட்டு பாருங்க, கர்த்தர் கண்டிப்பாக சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்களுக்கும் கொடுப்பார், எனக்கும் கொடுப்பார், எல்லாருக்கும் கொடுப்பார். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். வேதத்தில் அருமையான வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு சாட்சியம் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு, அவர்கள் கேட்டார்கள், அவர்களுக்கு கொடுத்தார். அப்போ நாம் ஏன் அதை பெற்றுக்கொள்ள முடியலன்னா நாம் கேட்கலன்னு அர்த்தம். வெறுமனே ஆண்டவரோட சமூகத்தில் போய் எனக்கு அது வேணும், நான் லட்சாதிபதி ஆகணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படி கேட்கறது இல்லை. நம்முடைய பாவங்களை நம் மனதார விட்டு விட்டு, நாம் செய்த தவறுகளை மனசார விட்டுட்டு, ஞானமாய் அறிவாய் ஆண்டவரோட சமூகத்தில் நாம் கேட்குறப்போ நிச்சயமாக கண்டிப்பாக கடவுள் தருவார். அன்பானவர்களே, அவர்கள் கேட்டார்கள், அவர்களுக்கு கொடுத்தார். நாமும் ஆண்டவரோட சமூகத்தில் கேட்டால் நமக்கும் கொடுப்பார். சரி, இவ்வளோ நாள் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னா நம்ம கேட்குற விதம் தவறாக இருந்தது. நாம் கேட்க தெரியாமல் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருப்போம் இல்லையா? அப்போ ஆண்டவருக்கு விருப்பமில்லாத ஒரு சில காரியங்களை நம்மை விட்டு வெறுத்து ஒதுக்கிட்டு நம்மை முதலாவது ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக மாற்றி ஆண்டவரோட சமூகத்தில் போய் நாம் கேட்குறப்போ கொடுப்பார். ஏன்னா இஸ்ராயேலின் மக்கள் கேட்டார்கள், அவர்களுக்கு கொடுத்தார். சாட்சி இருக்கு. அதே போல் நீங்களும் ஆண்டவரோட சமூகத்தில் கேளுங்க, கொடுப்பார். நானும் கேட்குறேன், கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். நீங்களும் நானும் கேட்போம், கடவுள் நிச்சயமாக தருவார். நம்முடைய தேவைகளை கேட்போம், கடவுள் நிச்சயமாக தருவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. நல்லதொரு இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரன் சாட்சி சொன்னது போல இஸ்ராயேலின் மக்கள் கேட்டார்கள், அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அதே போல நாங்களும் எங்களுடைய தேவைகளை, எங்களுடைய வாழ்க்கையில எதுவெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரத்திற்கு தேவை இருக்கிறதோ அதை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு ஞானத்தை தாரும். நாங்கள் கேட்கிறோம், நீர் தருவீர். கேட்பதற்கான ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும். இந்த உலக சிற்றின்பங்களிலும் இந்த உலக பிரச்சனைகளிலும் வீழ்ந்து போன நாங்கள் ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய முயற்சி, ஒரு புதிய சமாதானத்தோடு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள நீர் கிருபை பாராட்டு. எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா.